பக்தர்கள் கோரிக்கை வைத்த ஒரே வாரத்திற்குள் அவர்களுக்கு அருள்பாலிக்கும் அதிசய சித்தர். சாதாரண மனிதனாக பிறந்து மனைவி மக்களுடன் வாழ்ந்து பிறகு சன்னியாசியாகி ஞானியாகி சித்தரான அதிசயம். நூற்றுக்கு ஆயிரம் சதவிகிதம் இந்த ஐயாவை நம்புகிறோம் என்று கூறும் பக்தர்கள் கூட்டம்.
பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு.
சரிங்க.
ஐயா தீர்த்து வச்சாரு. எனக்கு வீடு வாசலே கிடையாது.
சரிங்க.
மறுபடியும் வந்து அவர்கிட்டயே பத்து வருஷம் இருந்தேன்.
சரிங்க.
வந்தோடனே ஒரு வீடு ரெடி பண்ணணும்னு சொல்லி சண்டை போட்டேன்.
சரிங்க.
உடனே உனக்கு கிடைக்கிட்டாரு. அதே மாதிரி திருவாரூர்ல ஒரு வீடு கட்டிட்டேன்.
யதார்த்தமா ரெகுலரா வந்துட்டு இருக்கிறாங்க.
யதார்த்தமா
இங்க வந்த பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு உங்களுக்கு?
நிறைய வேண்டினதெல்லாம் நடந்திருக்கு. செமஸ்டர்ல எல்லாம் நல்ல ரிசல்ட் வேண்டியது.
சரி, செமஸ்டர்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா அதிக மார்க் எடுத்திருக்கிறீங்க.
ஆ ஆமா.
ரொம்ப அருமை, அருமை, அருமை. அதாவது இந்த மரம் எப்படி பட்டு போய் மீண்டும் துளிர்த்தது மாதிரி ஒரு மனித வாழ்க்கையில வந்து ஒருத்தர் வந்து தளர்ந்து போயிடுச்சா கூட திரும்பி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம்.
தள தள தளர்ந்து போய் எத்தனையோ பேர் இங்க வந்து அதுல இருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க.
சரிங்க. இங்க வந்ததுக்கு ஒரு திடீர்னு நீங்க டிவோட்டியா இருந்த காரணம் என்ன சார்?
வீடு பக்கத்தில் தான் சார் இருக்குது.
சரிங்க.
இங்கே வந்து பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வேலை கிடச்சிது.
சரி.
அப்பா ரெண்டாயிரத்தி ஒன்றில் இறந்தாங்க.
சந்நிதிகள் அப்படிங்கிறது வந்து இங்க
சன்னதிகள் வந்து சத்துரு சம்ஹாரமூர்த்தி சன்னதி ஒண்டி தான்.
சரி, அந்த அகஸ்தியருடைய விக்கிரகம் இங்க தனியா இருக்குது இங்க. சரிங்க, சரிங்க, சரிங்க. பின்னாடி ஐயாவுக்கு பின்னாடி, ஐயாவுக்கு பின்னாடி அகஸ்தியர்.
அகஸ்தியர்
இங்க அந்த ஐயாவோட மகிமை டக்குன்னு சொல்லுங்களேன்.
ஐயா வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப கடன் பிரச்சனை அத மாதிரி இருந்தேன்.
சரிங்க. சரிங்க.
அப்ப அந்த டைம்ல வந்து எனக்கு வழியே இல்லை, பணம் பணத்தை அடைக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனா அந்த ஒரு வழியை காமிச்சது வந்து ஐயா தான்.
சரி. ஐயாவனுடைய அருள் தான் அது அது எனக்கு நடந்தது அப்படிங்கிறது எதை வச்சு சொல்றீங்க நீங்க? மனிதனாக பிறந்து மனைவி மக்கள் அனைவருடனும் வாழ்ந்து பிறகு சன்னியாசியாகி பிறகு ஞானியாகி பிறகு ஒரு சித்தர் என்ற நிலைக்கு உருவான ஒரு நபர் அவர் யார் என்றால் இந்த சத்குரு சம்ஹார சுவாமிகள் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா இவருடைய இயற்பெயர் வேறு என்றாலும் கூட இவர் அந்த சித்தர் நிலைக்கு வந்த பிறகு இவருடைய பெயர் இப்படியானது என்கின்றார் இந்த ஆசிரமத்தை நிர்வகித்து வரும் நமச்சிவாயம் என்பவர். இவர் எப்படி சித்தரானார் என்பதை விவரிக்கின்றார் பாருங்கள். இந்த சுவாமிகள் வந்து ஒரு சித்தர் மாதிரி இல்ல?
சித்தர் மாதிரி யோகி மகான் அந்த லிஸ்ட்ல வருவாரு.
சித்தர், ரைட்.
சித்தர்கள் பதினெட்டு பேர்ல அங்க கோரக்கர் இது பண்ற மாதிரி இருப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
இங்க வந்து யோகி மகான்கள் லிஸ்ட்ல இவர் வருவாரு.
சரிங்க. சரி.
இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னாக்கா, குடும்பத்துல இருந்து கல்யாணம் ஆகி குழந்தைகள் பெற்று அதுக்கப்புறம் ஞானம் பெற்று ஒரு அருள் நிலைக்கு வந்தவர்.
சரி. இருபது ஆண்டு காலமாக இது மேம்பட்டு விளங்குகிறது இந்த ஆசிரமம். இது ஒரு ஆசிரமம் என்பதை விட ஆலயம் என்று சொல்கின்றார் இதை நிர்வகிக்கும் அந்த நமச்சிவாயம் என்பவர். மற்றபடி இங்கு மக்களிடம் நாம் பேட்டி எடுப்போம். இங்கு வரும் பக்தர்கள் எல்லாம் என்ன சொல்கின்றார்கள் அந்த சுவாமிகளை பற்றி என்பதை நாம் இப்போ கண்ணுறுவோம். அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
ஆமாம், தூத்துக்குடி.
என்னோட பேர் சுகன்யா சார்.
சுகன்யா. நீங்க என்ன ஊருமா நீங்க?
நான் தூத்துக்குடி.
ஆமா, சரி.
தூத்துக்குடி.
தூத்துக்குடியில இருந்து வரீங்களா என்ன?
இல்லை.
நான் இங்க
ஐவேஸ்ல
ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்.
நீங்க ஐவேஸ்ல ஒர்க் பண்றீங்க. நீங்க இந்த பக்தை நீங்க அடிக்கடி வருவீங்களா?
ஆமா. ஆ, வியாழக்கிழமை வரும்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்துடுறீங்க. என்ன நீங்க ஒரு ஒரு பளிச்சுன்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் இங்க வரும்போது நான் மனக்குழப்பம் இருந்துச்சு சார்.
சரி.
நிறைய பிரச்சனைகளோட மனக்குழப்பத்தோட வந்தேன்.
சரிங்க.
வர வர கோவிலுக்கு வர வர என்ன அது எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு.
சரிங்க.
இப்போ மனதுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கு.
ஒரு மிராக்கிள் அதுல்ல, ஒரு ஒரு நீங்க எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா நடந்துச்சு.
ஆ, ஆமா, நடந்துருச்சு.
அது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேரும் சொல்லுங்க ஐயா.
ஆ, ஞானசேகரன். ஞானசேகரன்.
ஞானசேகரன். நீங்க வந்து இந்த ஐயா சத்குரு சுவாமிகளினுடைய சம்ஹார சுவாமிகள் சொல்றாங்க இல்ல, சம்ஹாரமூர்த்தி அவங்களுடைய பக்தர் நீங்க.
ஆமாங்க ஐயா. சத்ரு சம்ஹார மூர்த்தி. ஆமா ஆமாங்க.
ஆஹ் நீங்க ரொம்ப காலமா வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா வந்து
ஐயாவை பத்தி ஒரு டக்குன்னு ஒரு நல்ல பளிச்சுன்னு சொல்லுங்களேன்.
அதான் இப்ப கொஞ்சம் அதாவது அதான் நலிந்தவர்கள் நலிந்தவர்கள் அவங்க வந்து இவரை நம்புனா அஹ், நல்லது நடக்கும்.
வாழ்க்கையில் ஆஹா நலிந்து நலிந்து போனவர்கள் இங்க வந்துட்டாங்கன்னா அவங்க அவங்க மீண்டும் துளிர் விட்டுருவாங்க.
நல்லது நடக்கணும்னு. ஆமா. அதாவது வந்து இவர்கிட்ட சொல்லிட்டோம்னா, நம்மளுடைய கோரிக்கையை சொல்லிட்டோம்னா அந்த கோரிக்கையை நம்ம மறந்துடலாம்.
ஓஹோ ஆஹா சரிங்க.
அதை அவர் பார்த்துப்பார்.
இவர் எப்படி ஒரு கடவுளா, ஒரு ஒரு இவர் ஒரு சித்தர் மகான் தான் அவர் இல்ல?
சித்தர் தான்.
சித்தர் தான்.
ம- மனுஷனா இருந்து சித்து சித்து நிலை அடைஞ்சவர் தான்.
டிவோட்டிஸ்
பாப்பா பதினஞ்சு வருஷமா பக்தர்.
பக்தங்க. இங்க வந்ததுக்கு ஒரு திடீர்னு நீங்க டிவோட்டியா இருந்த காரணம் என்ன சொல்லுங்க?
வீடு பக்கத்துல தான் சார் இருக்கு.
சரிங்க.
இங்க வந்து பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க.
இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வேலை கிடைச்சது.
சரி.
அப்பா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இறந்தாங்க.
சரி.
பதினோரு மாசம் இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வந்தேன்.
சரி.
கரெக்டா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எனக்கு வேலை கிடைச்சது.
சரி.
ஒன்பதுல வேலை கிடைச்சி ரெண்டாயிரத்தி பதினேழுல கல்யாணம்.
சரி.
இந்த ஊர்ல மாப்பிள்ளை மாப்பிள்ளை இந்த ஊர்ல தான் இருக்காங்க.
சரி. சரி.
ஐயாட்ட
குழந்தை இங்கதான் இருக்குது.
இது உங்களுக்கு வந்து இது யார் உங்களுக்கு
எப்படி கேட்டேன்?
எல்லாமே இங்க எல்லாம் ஐயா.
இல்ல இல்ல நீங்க ஐயா வந்து சொன்னது யார் உங்களுக்கு இப்படி ஒரு ஐயா இருக்கிறாரு அப்படின்ட்டு?
இல்ல, நானா தான் வர ஆரம்பிச்சேன். நான் வந்து நானா தான் வர ஆரம்பிச்சேன்.
நானா நீங்களா வர்றீங்க? சரி, வந்தீங்க. இங்க இங்க வந்தா வேலை கிடைச்சது.
நல்லா பவர். என்ன நியாயமா என்ன எல்லாம் குழந்தை எல்லாமே என்ன கேட்டாலும் நியாயமா கேட்டா கண்டிப்பா கிடைக்கும்.
திருமணம் ஆனது இங்க வந்தா உங்களுக்கு உடனே கிடைக்குது. நியாயமா கேட்டா அருமையான அழகான வார்த்தை.
நியாயமா நியாயமான கேட்டா நல்லதே நடக்கும்.
ஆ சரிங்க சரிங்க
நம்ம நினைச்சது நடக்கும்.
இவர் ஐம்பத்தெட்டு வயசு வரை வாழ்ந்திருக்காரு.
சரிங்க சரிங்க
இந்த அருள் ஐம்பத்தெட்டு வயசுக்குள்ள சிதம்பரத்துல அருள்நிலை பெற்று அதுக்கப்புறம் தியானம், போக்குவரத்து எல்லாம் பல பல கலைகளையும் கற்று எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு இருக்காரு.
சரிங்க.
இவர் அரைய அநேக இடங்கள்ல ஃபயர் சர்வீஸ்லயே குடியிருப்பார்.
இதுதாங்க இந்த ஆசிரமமா ஆலயமா இந்த சத்குரு சம்ஹார சுவாமிகளுடைய ஆலயத்தினுடைய மடப்பள்ளி. இது வந்து எப்பயுமே ஒரு அணைய அடுப்பு மாதிரி இங்க சமையல் பண்ணிட்டே இருப்பாங்களாம். அது மாதிரி மதிய உணவு, அறுசுவை உணவு, இல்லைன்னா சிற்றன்னங்கள், ஏதோ ஒண்ணு ஒண்ணு சிற்றன்னங்கள், அப்படி இல்லைன்னா அறுசுவை உணவு. இங்க எப்பயுமே ஒரு அன்னதானம் தொடர்ந்து நடைபெறும் ஒரு ஓரிரு ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. உங்க பேர்
இருந்து இங்க.
நான் எனக்கு இந்த ஊர் கமலாம்பாளையம் பேரு.
சொல்லுங்க. சரிங்க.
எனக்கு இந்த ஊர் தான்.
சரிங்க.
பக்கத்துல கிராமம். இங்க ஒர்க் பண்ணதுனால இவங்க நைன்டி ஃபைவ்ல எங்க கல்யாணம் நடந்தது.
சரி. சரி.
அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐயாவோட போட்டோ கொண்டு வந்து எனக்கு வச்சு கொடுத்துட்டு வந்தாங்க. ஸ்டேஜுக்கு அப்புறம் நாங்க வர ஆரம்பிச்சோம். வந்ததுக்கு அப்புறம் நிறைய நல்ல பலன் மனப்பூர்வமா எங்களுக்கு நிறைய கிடைச்சிச்சு. அன்னைக்கு வந்து ஒரு உபயம் செய்யற அளவுக்கு நாங்க நல்லா இருக்கோம்.
வளர்ந்துருக்கிறீங்க. ஒரு சாதாரண மனிதனாக பிறந்து ஒரு சித்த நிலைக்கு மாறினதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும் இல்லையா?
அதாவது குடும்பத்துல அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் இறந்தோன்னே மன கஷ்டத்துல ரெடியாகி அதோட சிதம்பரம் கும்பாபிஷேகத்துக்கு போய் சேர்ந்தாரு தில்லை நடராஜர்.
சரிங்க. சரிங்க. தில்லை நடராஜர். சரி.
அங்க போனோம்னா மனமாற்றம் ஏற்பட்டு போச்சு.
சரிங்க.
அங்கேயே ஐக்கியம் ஆயிட்டாரு.
ஓஹோ.
அதுக்கப்புறம் குடும்பத்திலேருந்து விலகி நம்ம வேற லைன்ல போயிடுவோம் அப்படிங்கிற முடிவோட ஆஹ் நான் திருச்சிராப்பள்ளி நாகநாத சாமிகிட்ட தொண்டு ஊழியம் பண்ண வந்திருந்தாரு.
ஓஹோ. ஓ.
தியான நிலைக்குள்ளேயே அதிக நேரம் செலவு பண்ண ஆரம்பிச்சு எங்க போறாரோ அங்க போய் தியான நிலையில இருந்தார்.
சரி. இவருடைய சொந்த ஊர் எதுங்க?
சொந்த ஊர் வந்து திருச்சிரா புதுக்கோட்டை வாதிரிப்பட்டி.
சரிங்க. இவருக்கு வந்து திருமணம்லாம் ஆகி குழந்தைங்கள்லாம் இருக்குதா உங்களுக்கு?
இல்ல இருக்கு ரெண்டு பிள்ளைங்க இல்ல, ரெண்டு குழந்தைங்க இறந்த பிறகு ஒரே ஒரு பொண்ணு ஒண்டி தான் இருக்கு.
எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் இப்போ எங்க இருக்கிறாங்களா? இப்பெல்லாம்
அதனுடைய சந்ததிகள் தான் இருக்கு.
சந்ததிகள் இருக்காங்க.
சந்ததிகள்.
சரிங்க. இது வந்து
புதுக்கோட்டை மாவட்டம் வாதிரிப்பட்டியில இவர் பிறந்தாரு.
சரி. அவர் அந்த சொந்த ஊர்ல வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி ஆசிரமம் இருக்கா?
நிறைய பிறந்த இடத்துல வாதிரிப்பட்டி, தாண்டீஸ்வரம் இந்த இடத்துல எல்லாம் இருக்காரு. வாதிரிப்பட்டியில தான் அவரு ஆஹ் அடக்கம், திருச்செந்தூர்ல அடக்கமாயிருக்காரு.
சரிங்க சரிங்க.
ஆஹ் வாதிரிப்பட்டியில அவரு மனைவியை அடக்கம் பண்ணாங்க. அந்த இடத்துலயும் கோயில் இருக்கு. இருபத்தோரு இடத்துல கோயில் இருக்கு. பதினேழு இடத்துல எல்லாமே ஃபயர் சர்வீஸ்ல தான் இருக்கும். ஏன் ஃபயர் சர்வீஸ்ல இருக்கு அப்படின்னாக்கா, திருச்சி கோர்ட்டு காம்பவுண்ட்ல உயிரோட இருக்கிறப்ப அங்க இருந்து அருள் பாலிச்சிருக்காரு.
எல் சரிங்க.
அதனால அங்கிருந்து வெளியானவங்க அத்தனை பேரும் அங்கங்க கோயில் கட்டிக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் கரூர்ல இருந்து இங்க வந்து இங்க வந்து ஒரு கோயிலை கட்டி கொட்டாயில ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்காருன்னா அதனுடைய வெளிப்பாடு அவரு இருபத்தோரு இடத்துல இருக்கு.
ஓஹோ. இல்ல, இவருக்கு இருபத்தோரு இடங்கள்ல இந்த மாதிரி ஆசிரமங்கள் இருக்குது. இது முதன்மையா எந்த இடத்துல இந்த இடத்துல தான் ஒரு மெயினா இருக்குது அப்படின்னு ஏதாவது இருக்குது?
மெயினா இருக்குன்னு சொன்னாக்கா நம்ம எல்லாமே மெயின் தான்.
எல்லாமே மெயின் தான் இருந்தாலும் இருந்தாலும் பிரபலமான ஊர்ல வந்து இருக்கு.
இங்க வந்து என்ன அதிசயம் அப்படின்னா இங்கேதான் அதிசயமா நடக்குது எல்லாமே. அவரு முக்கிய இது பூர்ணமடைந்த திருச்செந்தூர்ல கூட இவ்வளவு முக்தி இது பிரகாசம் கிடையாது.
சரிங்க.
இங்க வந்து பட்டு போன அரச மரம், இந்த அரச மரம் பட்டு போய் தொண்ணூத்தாறு
ஒரு மரம் வந்து பட்டு போய் திருப்பி துளுத்ததுங்கிறது இதுதான்.
தொண்ணூத்தி ஒன்பதுல கும்பாபிஷேகம் முடிஞ்சு பட்டு போய் ஆறு மாசம் கழிச்சு வெட்டுங்கிற படப்பக்கத்துல வர்றப்ப கனவுல மன தளத்தை தான் இது பண்ணி உடனடியா அன்னைக்கு சாயந்தரமே ஈசானி மலையில ரெண்டு தலை விட்டு இது பண்ணி
ஓஹோ. ஓ. இந்த மரம் வந்து பட்டு போயிட்டு பட்டு போயிடுச்சுன்னா அதாவது கம்ப்ளீட்டா பட்டு போயிட்டு.
பட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுல்லா பட்டு போச்சு. எல்லாம் மரம் வெட்டுற நிலைக்கு வந்துட்டோம்.
சரிங்க. சரி.
அதுக்கப்புறம் அங்கேருந்து திருச்செந்தூர்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்து இங்க போட்டு அதை ஸ்தாபிதம் பண்ணி உயிரோட இருந்தா இங்க தலைக்க விடுங்க, இல்லைன்னா நீங்க மரம் ஒரு மகிமை, உள்ளார ஐம்பன் சிலை மகிமை, மேதி இடத்துல எல்லாம் கருங்கல் சிலை, இங்க ஐம்பன் சிலை மகிமை, அதே மாதிரி மார்பிள் சிலை மகிமை.
ஆ. ஓஹோ. சரி. சரிங்க.
ஆஹ் ஒவ்வொரு இடத்துலயும் இங்க வந்து ஒரு தளர்ந்து போனவங்க மனநிலையில இங்க வந்தாக்கா போனவங்க இங்க வந்தாக்கா மறுபடியும் துளிர் விடுறதுக்கு உண்டான சூழ்நிலையை அவர் உருவாக்குவார்.
மன மனசு தளர்ந்து போனவங்க. ஓ ஓ ரைட் ரைட். நல்ல விஷயம் நீங்க சொல்றது.
அதாவது இதை நிர்வகிக்கும் நமச்சிவாயம் என்பவர் கூறும் ஒரு முக்கியமான கூற்று என்னவென்றால், இது இங்கே பிரதானமே அன்னதானம் தாங்க. நாங்கள் வந்து அந்த அன்னதானம் இது எப்படி தான் நடக்குது அப்படின்னே தெரியல எங்களுக்கு. இந்த பொருள் உதவி மற்றும் இந்த பொருட்கள், அந்த சமையலுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வந்து அவங்க டொனேட் பண்ணுறாங்க எல்லாரும் வந்து. அதை நாங்கள் முறைப்படுத்தி இங்கே தினம்தோறும் இங்கு உள்ள மக்களுக்கு அறுசுவை அன்னதானம் அல்லது இந்த சிற்றன்னங்கள் நாங்கள் வழங்குகின்றோம். தினந்தோறும் ஒரு நூற்றுக்கணக்கான மக்களுக்கு நாங்கள் வழங்கும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்கிறார் இந்த நமச்சிவாயம். இந்த சத்குரு சம்ஹார சுவாமிகள் சித்தர் நிலைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து தன்னுடைய இரண்டு குழந்தைகள் இறந்து போனது தான். அதில் ஃபெடப்பாய் தான் அவர் வந்து அந்த சிதம்பரத்துக்கு போனது. திருப்பி ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் சென்று தியான நிலைக்கு போனது. பிறகு ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவர் ஒரு அதீத தியான நிலைக்கு போன பிறகுதான் மிக ஞானியாகி ஒரு சித்தர் என்கின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாரு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மரம் எப்படி பட்டு போய் மீண்டும் துளிர்த்தது மாதிரி ஒரு மனித வாழ்க்கையில வந்து ஒருத்தர் வந்து தளர்ந்து போயிடுச்சா கூட திரும்பி வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் வந்திருக்கிறாங்க.
தள தள தளர்ந்து போய் எத்தனையோ பேர் இங்க வந்து அதுல இருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க.
அது இப்போ பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
ஓஹோ ஓஹோ. இங்க வேற என்ன சார் விசேஷம் இங்க?
இங்க வந்து பரணி, பௌர்ணமி, ஆயில்யம்.
சரிங்க,
பரணிங்கிறது அவர் முக்தி நிலையிலே பெற்ற நாள், அவன் ஆயில்யம் அவர் பிறந்த நாள்.
சரி சரிங்க.
பௌர்ணமி மகான்களுக்கு உள்ள இதனால மூணு நாள்லையும் அன்னதானம் வடபாயசத்தோட சாப்பாடு.
ஆக ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமி திதி, இன்னொன்னு
ஆ ஆமா, பரணி, ஆயில்யம் மூணுலேயும் இது பண்ணணும்.
பரணி நட்சத்திரத்தில் ஆயில்யம். ஓ, அன்னதானம் உண்டு.
அன்னதானம் டெய்லி அன்னதானம் நடந்துட்டு இருக்கு. அன்னதானம் எந்த மாதிரி நடக்குது, எப்படி நடக்குதுங்கிறது இதுவரையிலும் தெரியாத புதிரை தான். இல்லைங்கிற வார்த்தையே இல்லாம அன்னதானம் நடந்துக்கிட்டே இருக்கு. அரிசி கொடுக்குறவங்க, காய்கறி கொடுக்குறவங்க, மளிகை சாமான் கொடுக்குறவங்க எல்லாம் வந்து கொண்டா கொடுத்துருவாங்க.
ஓஹோ
நாங்கள் ஒருங்கிணைத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ.
ஓஹோ. சந்நிதிகள் அப்படிங்கிறது வந்து இங்க
சன்னதிகள் வந்து சத்துரு சம்ஹாரமூர்த்தி சன்னதி ஒண்டி தான்.
சரிங்க.
இது பரிவாரமாக இருக்கிறது முருக பக்தர்கள் அகஸ்தியர், அருணகிரிநாதர்,
ஆஹோ. இப்ப இந்த அகஸ்தியருடைய விக்கிரகம் இங்க தனியா இருக்குது இங்க. சரிங்க சரிங்க சரிங்க. பின்னாடி ஐயாவுக்கு பின்னாடி ஐயாவுக்கு பின்னாடி அகஸ்தியர்.
அகஸ்தியர், அருணகிரிநாதர்.
அதே மாதிரி பின்னாடி வந்து இது வந்து
இது வந்து வக்கரகாளி, திருவக்கரை வக்கரகாளின்னு பேரு.
இது எப்படி இந்த மாதிரி இந்த இவங்களுக்கு இருக்கிற இந்த எல்லா ஆசிரமங்களும் இது இருக்குமா இல்லை இந்த ஊர்?
இவங்க இவங்க இல்ல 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 இவங்க இந்த இடத்துல ஸ்தாபிதம் பண்ணணும், என்னை இங்க கொண்டாந்து வச்சுட்டு நான் உனக்கு அருள் பாலிப்பேன்னு சொன்னதுனால இங்க இது பண்ணிருக்கோம், ஸ்தாபனம் பண்ண.
ஆஹா. நவ நவகிரகாளி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாகபூஷன்லாம் வச்சிருக்காங்கல்ல, இதெல்லாம் சாதாரணமா வச்சது.
ஆமா,
இதோட லொகேஷன் வந்து ஃபயர் சர்வீஸுக்கும் பக்கத்துல.
காம்பவுண்ட்.
ஓஹோ. நாகப்பட்டினத்துடைய தீ அணைப்பு நிலையம் அதுக்கும் பக்கத்துல அமர்ந்திருக்கிற ஆசிரமம் தான் அது.
ஆமா, ஆசை ஆலயம் ஆலயம் ஆசிரமங்கிறது தான் ஆச ஆலயங்கிறத நம்ம வந்து இது பண்ணிட்டோம்.
இது ஆலயம் அப்படிங்கிறத விட ஆலயம் ஓஹோ,
ஆசிரமம்னா நிறைய பேர் அத தங்குறதுக்கு உண்டான இடம் கேட்குறாங்க.
அதனால ஆலயம்.
அதனால ஆலயமா இது பண்ணி.
இதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கல், அதாவது வெட்டும் தருவாயில முழுசா பட்டு போயிட்டு இந்த மரம், இது வந்து ஒரு அரச மரம் அப்படிங்கிறாங்க. இந்த அரச மரமானது பட்டு போயிட்டு அதற்கு பிறகு துளிர் விட்ட இடம் இதுதான். இதுல இருந்து தான் மீண்டும் துளிர் விட்டு நீண்டு வளர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய மிராக்கிள்ங்க. அது இந்த ஊரில் நடந்த மிகப்பெரிய ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு அப்படின்னு இங்க வர்ற பக்தர்கள் சொல்றாங்க. இங்க ஐயாவோட மகிமை டக்குன்னு சொல்லுங்களேன்.
ட- ஐயா வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப கடன் பிரச்சனை அந்த மாதிரி இருந்தேன்.
சரிங்க, சரிங்க,
அப்ப அந்த டைம்ல வந்து எனக்கு வழியே இல்லை, பணம் பணத்தை அடைக்கிறதுக்கு வழி இல்லை. ஆனா அந்த ஒரு வழியை காமிச்சது வந்து ஐயா தான்.
சரி. ஐயா தான்.
ஆஹ் ஐயா தான் காமிச்சு இவ்வளவு தூரம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன்னா இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கேன்.
சரி, எப்படி நான் வந்து நான் குறுக்கா கேள்வி கேட்க வேணாம்.
என் ம், ஆஹ்
ஐயாவினுடைய அருள் தான் அது அது எனக்கு நடந்தது அப்படிங்கிறது எதை வச்சு சொல்றீங்க நீங்க?
இல்ல, நான் ஐயாவை கும்பிட ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்கு என்னோட கஷ்டம்லாம் தீர ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து ஐயாவை தவிர ஆஹ் நல்லது நடக்குது.
இந்த இடத்துக்கு வர்றீங்க, வணங்குறீங்க, அது நல்லது நடக்குது. ஓஹோ ஓஹோ, ஆஹா,
எனக்கு மட்டும் கிடையாது, என்ன சார்ந்தவங்க நிறைய பேருக்கு. நான் இப்போ கோயிலுக்கு வாங்கன்னு யாரையாவது கூப்பிடும்போது அவங்க வந்து நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க.
சரிங்க, சரிங்க.
ஐயா இப்ப வந்து நான் அப்புறம் வந்து வந்த பிறகுதான் அவங்களுக்கு நம்பிக்கை வந்து நிறைய பேரு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நான் சொல்லி இந்த மாதிரி நம்பிக்கையா வந்திருக்காங்க. அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. நான் கண் கூட பார்த்திருக்கேன்.
ஓ, இதை கூட பாக்குறவங்க கூட என்னமோ நம்ம நாலு பேர்கிட்ட சொல்லி இங்க வர வைக்கிறதுக்காக நம்ம சொல்றது மாதிரி இருக்கும்.
ஆஹ் இல்ல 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 கிடையாது.
ஆனா நீங்க ஃபேக்ட் நீங்க சொல்றதெல்லாம்.
நான் நான் சொன்னப்ப யாரும் நம்ப மாட்டேன்ட்டாங்க.
ஆஹ்
அவங்க கஷ்டப்படும் போது அவங்கள்ட்ட அந்த கஷ்டத்தை சொல்லும் போது சில பேர் வந்து நம்பிக்கையா வந்துகிட்டே இருக்காங்க.
ஓஹோ,
அவங்க காரியம் முடிஞ்சா சில பேர் வந்து வர்றது கிடையாது.
சரிங்க,
அவங்க அதை பத்தி நினைக்கிறது கிடையாது.
சரிங்க,
அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா சில பேர் போயிடுறாங்க.
சரிங்க.
சில பேர் வந்து ஐயா வந்து பக்தியோட அதே பக்தியோட ஐயாட்ட ஈடுபாடோட இருக்காங்க.
ஓஹோ,
அதே மாதிரி நானும் வந்து ஐயா தான் எனக்கு எல்லாமே, ஐயா தான் என்கிட்ட என்னோட சொத்து சுகம் எல்லாமே ஐயா தான்.
ஓ, ஐயா நீங்க என்ன ஊரு?
எனக்குன்னு எதுவும் வேண்டாம். என்கிட்ட நான் இதே ஊரு தான், இதே ஊரு தான் வளர்ந்து வளர்ந்ததெல்லாம் இதே ஊரு தான்.
நீங்க இதே ஊர் தான். பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இதே ஊர் தான். சரிங்க. இது எப்ப உங்களுக்கு நீங்க முத முதல்ல நீங்க எப்ப ஐயா வணங்க வந்தீங்க இங்க?
அது ஒரு அஹ் ஒரு பதினஞ்சு மேல இருக்கும் மேல இருக்கும்.
பதினஞ்சு வருஷம்.
ஃபர்ஸ்ட் வணங்க வந்தேன், அப்புறம் இடையில வரல, அப்புறம் வர ஆரம்பிச்சேன்.
இப்ப இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்ட பிறகு நீங்க தொடர்ச்சியா வர.
மாற்றம் இல்ல இல்ல வந்து வேண்டிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
அவங்க வந்து சொன்னாங்க, உங்களுக்கு வந்து பணம் கடைங்கன்னா ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு, இருக்கும் கடன் பிரச்சனை இருக்கு, இந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப இந்த மாதிரி சொன்னாங்க, இது எப்படி அடைக்க முடியும் என்னால அப்படின்னு சொல்லிட்டு மறு வாரத்துல இந்த கடனை ஒரு அடைச்சிட்டேன் நானு.
ஆ, சரி. ஆ, ஓஹோ.
ஆஹ் கடன் அடைச்சு அதுக்கப்புறம் ம், வேண்டிக்கிட்டோம்.
அதாவது நீங்க கடனை அடைக்கணும்ட்டு நீங்க வேண்டிக்கிறீங்க, அங்க போனா ஒரு பெரிய அதிசயமே நடக்குது,
ரெண்டு மூணு மாசத்துலயே என்னோட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆச்சு.
பிரச்சனை எல்லாம் தராது.
சால்வ் ஆனிச்சு.
ஆக ஐயா தான் எல்லாங்கிறீங்க, எல்லாமே ஐயா தான்.
ஐயா தான் எல்லாம்.
ஐயா இல்லைன்னா இல்ல.
இது வரைக்கும் சரிங்க. என் பையன் வந்து இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கான், ஃபாரின் வேலைக்கு போயிருக்கான்.
ஆ, ஐயாவோட அருள்,
ஐயாவோட அருள். அவன் படிச்சு நல்லபடியா ஃபாரின் வேலைக்கு போயிருக்கான்.
அதுவும் ஐயாவோட அருள் தான்.
அது ஐயாவோட அருள் தான். இப்ப நான் இல்ல, எனக்கு ஒரு பையன் மட்டும்தான், பையன் மட்டும்தான்.
பொண்ணு இருந்து கட்டி கொடுத்துட்டீங்களா? ஒரே பையன் மட்டும். சரி.
நான் வேண்டுறேன், கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா பூர்த்தி ஆனிச்சு.
வீடு அங்க அவங்க சார் என்ன செய்யறாங்க?
என்னோட நான் வந்து என்னோட கணவனோட இல்லைங்க, நான் தனியா எங்க அம்மா கூட தான் இருக்கேன்.
சரிங்க சார், சரிங்க.
எங்க பேரண்ட்ஸ் வீட்டுல தான் இருக்கேன்.
இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப், ஒரு நிம்மதிங்கிறது வந்து ஐயாவோட நலம்.
லைஃப் வந்து ஐயாவோட இதனாலதான்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆஹ்.
நான் வந்து தேவூருங்கிற ஊர்ல இருக்கேன்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் மலர்கொடி.
சரிம்மா, நீங்க வந்து பக்த இங்க.
ஆமா,
சரி, என்னவோ சொன்னாங்களே ஐயா வந்து ஐயா இல்லைன்னா உங்களுக்கு லைஃபே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஐயா தான் லைஃப் இல்ல.
ஆ,
ஐயாவோட இது தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம்.
சரிங்க.
ஐயா வந்து எங்களுக்கு எத்தனையோ அற்புதங்கள்லாம் செய்து கொடுத்துருக்காங்க.
ஓஹோ
ஆஹ் ஐயாவுக்கு தொண்டு செய்யறது நான் ஒரு பெரிய பாக்கியமா நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
குரு சம்ஹார சுவாமிகள் அப்படிங்கிறவங்க ஒரு சித்தர் தான். அது இந்த ஆலமரத்தை, இந்த அரச மரத்தை வந்து நான் வெளியில இருந்து பாக்குறேன். இப்ப நம்ம பட்டு போன ஒரு மரம், துளிர்விட்ட மரம் அப்படிங்கிறது இதுதான். அதாவது மானிடர்கள், மனித அத மக்கள் வந்து நலிந்து போனவர்கள், வாழ்க்கையில் நொந்து போனவர்கள், நமக்கு ஏதேனும் ஒரு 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 சின்ன ஒரு மரத்துண்டு கிடைக்காதா, அதை வைத்து நாம் தப்பித்துக் கொள்ள மாட்டோமா என்கிற சூழ்நிலை இருப்பவர்கள்லாம் வந்து எந்த இடத்த வந்து வணங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இவர் சித்தர் அப்படிங்கிறாங்க, மகான் அப்படிங்கிறாங்க.
சரிங்க.
அம்மா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஸ்வேதா.
ஸ்வேதா. நீங்க வந்து எங்க ஒர்க் பண்ணீங்களா, படிக்கிறீங்களா?
நான் படிச்சுட்டு இருக்கேன்.
படிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த ஐயா எப்படி தெரியும் உங்களுக்கு, இந்த சுவாமிகளை?
ஒரு ஒன் இயரா தான் வந்துட்டு இருக்கேன்.
ஒன் இயரா வந்துட்டு இருக்கிறீங்க.
லீவ்.
உங்களுக்கு யாரு சொன்னா இங்க வர சொல்லி?
என்னோட அம்மா தான் சொன்னாங்க.
அப்பா சொன்னாங்க. அப்பா இங்க டெய்லி வருவாங்களா? இங்க எப்பயும்
ஆஹ அவங்களும் ஆ அவங்க ரெகுலரா வந்துட்டு இருப்பாங்க.
ரெகுலரா வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க வந்த பிறகு என்ன மாற்றம் நடந்திருக்கு உங்களுக்கு?
நெறைய வேண்டுனதெல்லாம் நடந்திருக்கு.
நிறைய வேண்டதெல்லாம் சொல்ல முடியாதுங்க வெளியில அப்படிங்கிறீங்க.
அப்படிலாம் இல்ல, செமஸ்டர்லலாம் நல்ல ரிசல்ட் எனக்கு வேண்டியது.
சரி, செமஸ்டர்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னா அதிக மார்க் எடுத்திருக்கிறீங்க.
ஆ ஆமா.
ரொம்ப அருமை, அருமை. உங்க பேர் சொல்லுங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
என் பேர் ஸ்வேதா.
சரி,
இது ஐ- இது ஐயாவோட துளசி மாடம்.
இப்ப இது என்னங்க ஐயா, இது பேரு? இது துளசி, துளசி மாடம். ஐயாவோட துளசி மாடம்.
ஆமா ஆமா, இங்க வந்து இது ஒரு பசு மேல ஐயா இருக்காரு.
ஓஹோ, பசு இங்க வந்து துளசி மாடம். அது மாதிரி இது மேல இதான் உங்களுக்கு இந்த இந்த ஆலயத்தினுடைய என்ட்ரன்ஸ் தான், இந்த ஆசிரமத்துடைய என்ட்ரன்ஸ் இது.
மேல ஐயா
நீங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் ஸ்டாஃப் இல்ல?
ரிட்டையர் ஸ்டாஃப்.
நீங்க எங்க ஒர்க் பண்ணீங்க சார்?
நான் சார் கலெக்டரேட் நாகப்பட்டினம்.
கலெக்டரேட்ல ஒர்க் பண்ணிட்டு இந்த ஐயாட்ட வந்து இப்ப நீங்க
இங்க வந்தோடனே இங்க வந்து பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமாச்சு.
பன்னெண்டு வருஷம். காரணம், முக்கியமான காரணம் இங்க நீங்க வந்ததுக்கு?
பன்னெண்டு வருஷம் ஆச்சு. நான் வந்து இங்க வந்து இந்த இங்க இருக்கும்போது பல பிரச்சனையெல்லாம் இருந்துச்சு.
சரிங்க
ஐயா தீர்த்து வச்சாரு. எனக்கு வீடு வாசலே கிடையாது.
சரிங்க
மறுபடியும் வந்து அவர்கிட்டயே பத்து வருஷம் இருந்தேன்.
சரிங்க
வந்தோடனே ஒரு வீடு ரெடி பண்ணணும்னு சொல்லி சண்டை போட்டேன்.
சரிங்க.
உடனே உனக்கு கிடைக்கிட்டாரு. அதே மாதிரி திருவாரூர்ல ஒரு வீடு கட்டிட்டேன்.
யதார்த்தமா பாருங்க.
யதார்த்தமா காசே கிடையாது. காசு இல்லாம இல்ல, அவரே வந்து செஞ்ச என்கிட்ட அந்த வசதி இல்லை.
ஆனா அதுக்கான வாய்ப்பு ப்ராபபிலிட்டி இல்லை. ஓஹோ, அது நிச்சயம் மிராக்கல், மிராக்கல்.
ஆமா.
இந்த ஆசிரமத்துடைய வலப்புறத்துல இருந்து நம்ம இருக்கிறோம். இது வந்து அந்த பதினெண்டு சித்தர்களையும் இங்க வந்து ஒரு ஸ்தூபி மாதிரி வச்சிருக்காங்க, மாட ஸ்தூபியாக வச்சிருக்கிறாங்க. போகர், தேரையர், கமலமுனி, இடைக்காட்டார், அது கோரக்க சித்தர், சுந்தரநாதர், ராமத்தேவர், பாம்பாட்டி சித்தர், திருமூலர், அது மாதிரி அந்த குதம்பை சித்தர், கருவூரார், அகத்தியர் அப்படின்னு எல்லா பதினெண்டு சித்தர்களையும் எங்க ஒரு சிலை வடிவமாக ஒரு பெருசா ஒரு ஆலயம் மாதிரி வச்சிருக்கிறாங்க இங்க. மிக அற்புதமான ஒரு பிரதானமான இடத்தில் இது அமைந்துள்ளது என்று ஒரு சிறப்பு. நாகப்பட்டினத்தின் புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ளது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. நன்றி நேயர்களே, ஒரு அருமையான ஒரு ஆன்மீக ஸ்தலத்திலிருந்து நாம் விடைபெறுகின்றோம். மற்றொரு ஸ்தலத்தில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.